ஏ போகாதீங்க, கார் மாட்டிருக்கல. நேரா போனா நேரா போனா இது கிடையாதோ.
இதில் பேர் நல்ல இந்த ரோட்டில் அவ்வளோ தண்ணி இல்லைல்ல. ஆள்
இப்போ வந்து நாங்கள் வந்து அத்தை வீட்டுக்கு போக போகிறோம். மழை வந்து ரொம்ப அதிகமாக அங்கே பெஞ்சி வெள்ளம், அதாவது கோரம்பள்ளத்தில் வந்து ஒரு கம்மா உண்டு, அந்த கம்மா வந்து திறந்து விட்டுட்டாங்களாம். அதனால் வெள்ளம் வந்து வீட்டுக்குள்ளே வரைக்கும் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. அதனால் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காண்டி நாங்கள் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரியே தங்கச்சி வீட்டுக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு அம்மா வீட்டில் வந்து படியில் நிற்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்து இன்னும் எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன்.
எங்கள் வீடு மாடி வீடுங்கனால கொஞ்சம் சேஃபாக இருக்குது. மழை கொஞ்சம் கூட வெறிக்கலை, மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
இன்னொரு வீட்டுக்கு போச்சுல தண்ணி.
மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. மழை குறைவானா இருக்கு.
கல்யாண
நம்ம ஏரியா நம்ம ஏரியா பாதிப்பு இந்த லெவலுக்கு தான் இருக்குது. இந்த தெரு மட்டும் தான் கொஞ்சம் பரவாயில்ல. ரோடு போடணும்னு மண் அடிச்சு போட்டாங்க, அதனால பரவாயில்ல.
தண்ணி.
குடைக்குள்ளே இருக்கட்டும், ஏய் விளக்காதே,
ஆ ஆ ஆ அம்மா செல்ல கீழே கீழே போட்டுறாத.
கீழே போடலை.
கீழே போட்டா அவ்வளவுதான் வந்துக்கோ. தட்டிட்டோட திட்டிட்டேன். ஓ செல்ல பிட்டி, ஆ செல்ல பிட்டி.
இது எங்களுக்கு அடுத்த தெருவில் வந்து போய்கிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி நிறைய வீடுகளுக்குள்ளே உள்ளே ஏறிட்டு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சது. இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் வேகமாகவே விழ ஆரம்பிச்சிட்டு இருந்தாலும் நம்ம வந்து நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
பாருங்க, பாதி அளவுக்கு அப்பா சொல்றேன்.
போயிட்டு அதை பூட்டிங்க, டிக்கெட் திறந்து அதாவது எப்படி வண்டி அதில் விட்டாரு, மேட்டில் விட்டாரு.
ஆ இப்போ நம்ம தெரு முக்கில் வந்து தண்ணி எவ்வளோ போகுது.
ஆப்பனா
தண்ணி நிறைய கிடக்கனால பயங்கரமா தண்ணி கிடக்கான்.
சன்சா உட்காரு.
மெயின் ரோடு இது வந்து அக்ஸார் பெயிண்ட் கம்பெனி வரும். அந்த ரோட்ல வந்து இவ்வளவு தண்ணி கிடக்கு, அதனால போகாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம இப்போ வேற ரூட் வழியா போறோம். இந்த ரூட் வழியா போக முடியாது. ஏ போகாதீங்க, கார் மாட்டிருக்கல. நேரா போனா நேரா போனா இது கிடையாதோ.
இதில் பேர் நல்ல இந்த ரோட்டில் அவ்வளோ தண்ணி இல்லைல்ல. ஆள் கரண்டி தானே கிடக்கு.
ஆ ஆமா, இந்த ரோட்ல போங்க. இந்த ரோட்ல போய் மார்க்கெட்ல போய் போவோம்.
அப்படி சொல்லி நாலு கீழே உட்காரு.
அதுல கார். இது வந்து புதுக்கிராம ரோடு. இது வழியாகவும் வந்து திருச்செந்தூர் ரோட்டுக்கு போகலாம். சரின்னு சொல்லிட்டு இது வழியாக வந்தோம். இங்கேயும் தண்ணி வந்து நெஞ்சளவு வந்து அந்த முக்கில் கிடக்குன்னு சொன்னாங்க. அதனால் வந்து இங்கே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் ரோடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டியை திருப்பிட்டோம்.
கார் வந்து டயர் மூழ்கிற அளவு தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. சைலன்சருக்குள்ள வந்து தண்ணி போகாத அளவுக்கு ஓரளவு மூழ்கிற அளவே தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு.
போட மாட்டேன் போட மாட்டேன். அதான் பிடிச்சிருக்கேன். என் செல்ல நான் போடுவேனாவே, இருந்தாலும் நீ ஒரு முன்னெச்சரிக்கைக்கு சொல்ற. ட்ரைனேஜோட எல்லாம் லிங்க் ஆயிடுச்சு. வீடுகளுக்குள்ள தண்ணி.
இதுதான் வந்து சவுத்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற ஏரியா. இங்கே தான் வந்து சின்னத்துறை ஜவுளி கடை எல்லாமே இருக்குது. இந்த ஏரியாவில் இவ்வளோ தண்ணி கிடக்கு. அதனால் இந்த ரூட் வழியாகவும் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வண்டியை திருப்பிட்டோம்.
இப்போ என்ன ஆயிட்டுனா, திருச்செந்தூர் ரோட்டுக்கு போறதுக்கு திருச்செந்தூர் ரோட்டு போறதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு முக்கியமான ரூட் இருக்கு. நாலஞ்சு இல்ல, நிறைய ரூட் இருக்கு. எல்லா ரோட்லயும் எல்லா ரூட்லயுமே வந்து காரு வந்து ஆஃப் ஆகுற அளவுக்கு, அதாவது ஒரு அரை அளவு நம்ம நடந்து போனோம்னா நம்ம கால் வந்து அரை அளவு இதுங்கிற அளவுக்கு தண்ணி வந்து கெட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ் சொல்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ரோட்டை பார்த்துட்டோம் திருச்செந்தூர் ரோட்டு போறதுக்கு. ரெண்டு ரோடுமே வந்து பிளாக்கு. இங்க தூத்துக்குடி காய்கறி மார்க்கெட்லயும் ஃபுல்லா தண்ணி, எல்லா இடமும் தண்ணி. கார் ஆஃப் ஆயிரும், வண்டி மூவ் ஆகாதுங்காங்க. நாங்களும் எல்லா ரோடையும் செக் பண்ணி பார்த்துட்டோம். எப்படி போறதுன்னே தெரியல. அங்கிட்டு திருநெல்வேலியும் போக முடியாது. கோரம்பலத்துல இருந்து நான் சொன்ன மாதிரி ஒரு ஓடை வந்து உடஞ்சிட்டு அங்கிருந்து தண்ணி அருவி போல அந்த சைடு வந்துகிட்டு இருக்கு. பைபாஸ் ரோட்லயும் வந்துகிட்டு இருக்கு. அதனால அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. ஏகப்பட்ட ரூட் இருக்கு திருச்செந்தூர் ரோடு போறதுக்கு. ஆனா மெயினான இடத்துல தண்ணி கெட்டி போச்சு. போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இப்ப இருக்கு. எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பைக்லயும் போக முடியாது அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. இதெல்லாம் சொல்லி அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம்தான். ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு ரூட் வழியா அப்படியே அந்த காமராஜ் காலேஜ் போயிட்டோம்னா அடுத்து பிடிச்சிட்டு அங்கிட்டு போயிடலாம். அங்கிட்டு உப்பாத்து ஓடையில தண்ணி அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். தான் வந்து எல்லா கடையுமே அடைப்பு. ஆனா டாஸ்மாக் மட்டும் ஓப்பன்ல இருக்கு. எது சேல்ஸ் ஆகுதோ இல்லையோ, யாரு எப்படி போனா என்ன, டாஸ்மாக் ஜே ஜேன்னு ஓடுது. மக்கள் வாங்க தான் செய்யறாங்க.
ஆ சொல்லுங்க போங்க.
இப்ப என்னாச்சுன்னா, நம்ம வந்து சிட்டிக்குள்ள இருக்கோம். நம்ம உறவுகள் எல்லாமே ஒரு பாலத்தை தாண்டி இங்கிட்டுமே இருக்காங்க. திருநெல்வேலி சைடு அவங்கெல்லாம் வந்து நம்ம ஒரு அண்ணி வீடு இருக்கு, அங்க வந்து நாலு குழந்தைங்க இருக்காங்க. வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு. எல்லாத்தையுமே மேலே ஏத்தி வச்சுட்டோங்காங்க. பாலம் வேற உடஞ்சிட்டு, அந்த கோரம்பலத்துல உள்ள இது வேற உடஞ்சிட்டு அங்க தண்ணி நிறைய வந்துகிட்டு இருந்தாங்க. அது வழியாவே ஸ்ட்ரைட்டா அத்தைக்கு அத்தை வீடு தண்ணி போயிடுச்சு. அத்தை வீடு திருச்செந்தூர் ரோட்ல ஸ்பிக்கு முள்ளக்காடு சொல்லுவாங்க, அங்க இருக்கு. இங்க இருந்து ஒரு ஹாஃப் அன் அவர் பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. ஆனா பத்து கிலோமீட்டர் போக முடியல. எப்படின்னா இது சிட்டி மட்டும் தனியா மாட்டின மாதிரி உள்ள மாட்டிக்கிச்சு. அந்த சைடும் போக முடியல, இந்த சைடும் போக முடியல, எந்த சைடும் போக முடியல. எல்லா இடமும் தண்ணி.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன செய்ய என்ன செய்யறதுனே தெரில. தங்கச்சி வீட்லேயும் தண்ணி போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, நம்ம வந்து காரை வந்து கார் கண்டிப்பாக வந்து நம்ம இந்த தண்ணிக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டோம்னா கார் வந்து லாக் ஆயிரும். ஸோ அதனால வந்து அது ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தள்ளலாம் முடியாது ஆளை சேர்த்து. ஏன்னா அவ்வளோ தண்ணி கிடக்கு ரோட்டில். பெட்டர் வந்து பைக்கில் வேணால் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் போகிறதுக்கு வந்து நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சொந்தக்காரங்களை அங்கேருந்து இங்கே கூட்டு வர்றதுக்கே இவ்வளோ சிரமமாக இருக்குது. என்ன இப்படி மழை பெஞ்சு இப்படி இதாயிட்டு என்ன சொல்கிறதுனே தெரில.
பிரே உங்க
பிரேம் நகர் போகிறதுக்கே உங்களுக்கு போக முடியலையா?
ஆமா, சுத்திட்டு தான் இங்கே போகணும்.
ஆமா, அது ஃபுல்லா தண்ணி. என்ன உங்களுக்கு சவுத்துலயும் தண்ணி அங்க
அந்த பக்கம் சவுத்துல அந்த சைடு போக முடியல. இப்போ
அப்படியா?
அதிகமா இருக்கான்.
போயிட்டு வந்துட்டேன், அங்கே போக முடியல.
அப்ப இப்படி சுத்தி அங்கிட்டாம ஏதாவது பார்ப்போம் ரோட்டு.
ஐயா, இது ஃபுல்லா தண்ணி. அந்த இடத்துல பாருங்க, கோயில், அந்த கோயில் சவுறு
இல்ல இல்ல, அங்க வெளியே போய் ஏதாவது ரோட்ல வர்றதுக்கு வழி பார்ப்போம். அந்த வழியும் போக முடியாது.
ஆ, அது பார்க்கலாம்.
அங்கிட்ட
அங்கெல்லாம் முடியாது, அங்கே தண்ணி போய்கிட்டு இருக்கு.
இங்கிட்ட தாண்டவே முடியலண்ணா. நாங்களும் இங்கிட்டு தாண்டிடலாம் தான் பாக்கோம்.
அந்த கோ கோரம்ப ஆ, நான் முள்ளக்காடு போனோம்.
உங்களுக்கு எந்த ஏரியா? உள்ள சரி. ம்.
ஆனால் வீடு இங்கே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போனோம், அங்கே தண்ணி வந்துட்டு வீட்டுக்கு.
ஆ. சரி சரி.
வீட்டுக்கு தண்ணி வந்துட்டு கோரம்பலம் ஆனா உடஞ்சி சரின்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா இங்க
ஆ, நடந்து போனால் போயிடலாம், வண்டியை விட்டுட்டு.
ஆமா, நடந்து போறதா இருந்தா எங்கனாலும் போயிடலாம்.
ஆ
யாரு கழுத்து வரைக்கும் வந்தாலும் நம்ம பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. யாரு கேட்க போறோம்? சரி, வாரேன்.
ஆ ரைட்டு.
சைக்கிள் போறாரே, கட்ட முட்டா கட்ட முட்டான்னு வண்டி.
ம், வேறு ஏதாவது ரூட் இருக்கான் பார்ப்போமா?
இப்போ என்னாச்சுன்னா ட்ரைனேஜ் ஏதாவது ட்ரைனேஜ் கீழே போட்டிருப்பாங்களா, அதுலேருந்தே வந்து தண்ணி வெளியே ஆரம்பிச்சிட்டு கொப்பளிச்சுட்டு வந்து வெளியே வருது. இந்த மாதிரி தான் சிட்டிக்குள்ளே வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ எல்லா ரோடும் வந்து பிளாக் ஆயிடுச்சு. நம்மளால வந்து தூத்துக்குடியை விட்டு வெளியே போக முடியாது, மதுரைக்கும் போக முடியாது. மதுரை ரோடு பிளாக்கு, அங்கிட்டு Ramanathapuram road block, Tirunelveli road block, Tiruchendur road மெயினாக பிளாக் ஆயிடுச்சு. அதாவது தூத்துக்குடி வந்து சென்டர்ல கிடக்கு, மற்ற எல்லாமே பிளாக்கு. அவங்களும் இங்கிட்டு வர முடியாது, நம்மளும் இங்கிட்டு போக முடியாது. ஒருவேளை தப்பி தவறி காலையில வேலைக்கு வந்திருந்தாலோ, நான் எதுக்காவது வேலைக்கு வந்திருக்கேன்னு வந்திருந்தாலோ போக முடியாது. இங்க இருக்கிற பக்கத்து தெரு பிரைம் நகர், அதுக்கே போக முடியல. சுத்தி சுத்தி நெஞ்சளவு தண்ணி வந்துகிட்டு இருக்கான். காரணம் அந்த கோரம்பள்ளம் கம்மா. ஃபோன் அடிச்சு மீட்பு படைக்கு வந்து அந்த ரெஸ்கியூ நம்பர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு பேசணும்னா அவங்க சொல்ற பதிலு, ஆஹ் நீங்க கொஞ்சம் சேஃபான இடத்த பார்த்து கொஞ்சம் இருந்துக்கோங்க, இதுதான் வந்து அவங்க சொல்ற பதிலு. இங்கெல்லாம் சும்மாவே தண்ணி கட்டுவான்.
ஊர்ல இவ்வளோ தண்ணி கிடக்கு.
அந்த போட்டை கூட ஒரு இடத்துக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு தண்ணி. Very good.
பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. தண்ணி வந்துட்டு இருக்கு.
இது சாக்கடை ஸ்மெல்ல பாத்தீங்கன்னா சாக்கடை மிக்ஸ் ஆயிடுச்சு. தண்ணி வந்துகிட்டு இருக்கு. அந்த பாருங்க வருது பாருங்க ஸ்பீடா.
ம் ம்
ஆனா அளவு கம்மியா தான் இருக்குதுல, தண்ணி ஸ்பீடா வருது.
எவ்வளோ தூரம் வருதுன்னு
இல்ல இங்க இதுங்க வேண்டாம்.
சின்ன குழந்தையெல்லாம் வச்சுட்டு வீட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டுன்னு முகாமுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க.
இப்போ ஃபைனலாக வந்து ஊரெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. எல்லா இடத்துலையுமே இங்கேருந்து சொல்கிறாங்க இங்கே வர தண்ணி கிடக்கு. அண்ணா நகர்னு சொல்லி தூத்துக்குடியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், மெயின் ஏரியா. அங்கே இங்கே வர தண்ணி கிடக்கான். நடந்து போய் தான் வந்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. இல்லை இங்கே இல்லைன்னா இங்கே நான் நானே பார்க்கேன், லைவாக பார்க்கேன், இடுப்பு வர தண்ணி இருக்குது, இல்லைன்னா இங்கே வர தண்ணி இருக்குது. நனைஞ்சிட்டு தான் வராங்க. அங்கே வீடுகளுக்குள்ள ஃபுல்லாமே எல்லா இடமும் இங்கே வர தண்ணி போயிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் சேஃபான இருக்கிறதுலே வந்து ரொம்ப தூத்துக்குடியில் சேஃபான இடம்னா நான் சுற்றி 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 போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நான் இருக்கிற இடம் தான் கொஞ்சம் மேடான பகுதியாக இருக்குது. இங்கே தான் வந்து எந்த தெருவுலையுமே தண்ணி இல்லை. கொஞ்சம் ஒரு நாலஞ்சு தெரு, இதில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு தெருவில் தண்ணி இல்லை. பின்னாடி ரோட்டில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அந்த அணை அந்த இது வந்து உடஞ்சதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் முற்ற இடம். இதில் என்ன ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து இந்த ஏரியா தூத்துக்குடியில் வந்து கடல் இருக்கு.
My bye. No bye.
கடல் வந்து எப்படி இருக்குன்னா, கடல் வந்து வந்து மேட்டான பகுதியில் இருக்கு. கடல் மேடான பகுதியில் இருக்கு. சிட்டி தான் வந்து தாழ்வான பகுதியில் இருக்கு. அதனால முதல்ல தண்ணி இங்கே இதுன்னுட்டு தான் அதுக்கப்புறம் தான் போகும். அதனால அப்புறம் ஒரு ட்ரைனேஜில் கூட பார்த்துருந்தேன், கீழே இருந்தே தண்ணி இதாகுது. எந்த இடத்துல ஊத்தடிக்குது, எந்த இடத்துல எப்படி இருக்குன்னே சொல்லவே முடியல. எங்கெங்கே எப்படி இருக்குன்னே தெரியல. எப்படி சொல்லனே தெரியல. நம்ம சொந்தக்காரங்களை கூட மீட் பண்ண முடியல, அம்மாவை போய் பார்க்க முடியல, யாருமே பார்க்க முடியல. திரும்பி வந்தாச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. சென்னையில் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இங்கே உதவி பண்ணுறதுக்கு வெறும் ஒரு நாலு மாவட்டத்துக்கு நூறு பேர் அனுப்புனா எப்படி காணும்? ஆஹ் எந்தெந்த ஆள் யாரை பார்ப்பாங்க? சின்ன குழந்தை வச்சுருக்காங்க, கை குழந்தை வச்சுருக்காங்க, சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியல. கடை திறக்கல, பால் பாக்கெட் வரல, எந்த வண்டியும் வரல, எல்லா இடமும் பிளாக்கு. எப்படி தான் சமாளிப்பாங்க, என்னதான் இது பண்ணாங்கன்னு தெரியல. எல்லா சைடு இருந்து வர வேண்டிய வண்டியே பஸ்ஸே ஆஃப் ஆகி நின்றுட்டு, பஸ் ஆஃப் ஆகி நின்றுட்டு, அப்போ எப்படி தான் சமாளித்து எப்படி தான் இதுங்கிறதுன்னு தெரில. அவங்களுக்குலாம் அது போதிய உதவி கிடைக்குதான்னு தெரில. அவங்களுக்குலாம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்களான்னு தெரில. அங்கே ஃபோன் போக மாட்டேங்குது, மெயினாக ஃபோன் போக மாட்டேங்குது, லைன் போக மாட்டேங்குது.
ஹலோ,
எப்படி தான் இது பண்ணுறாங்க என்னன்னு தெரியல.
சொல்லுங்க.
ஹெல்ப்லைன் ஃபோன் ஃபோன் அடிச்சாங்கன்னா நீங்களே கொஞ்சம் சேஃபான இடத்துக்கு போய்க்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சாப்பிட்டாச்சு. இப்போ அங்கே ஃபோன் பண்ணி என்ன ரெக்கார்ட் மாடத்துக்கு அடிக்காதனோ
சேஃபான இடம் இருந்தால் நம்ம ஏன் அவங்களுக்கு ஃபோன் அடிக்க போகிறோம்? அந்த மாதிரி தான் இருக்குது. எப்படி தான் வந்து நம்ம உறவுகள் வந்து மீண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல.
அவங்க ஐயமாக்கா
மழை ஓரளவுக்கு இப்போ ஸ்டாப் ஆகிட்டு, மழை ஸ்டாப் ஆனதுனால ரெக்கவரி ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
யாருக்கும் பண்ண மாட்டேங்கா.
எல்லாரும் சேஃபாக எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வேண்டிக்கிறேன். எங்களுக்காண்டி நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. நான் இதோட என்னோட வீடியோ முடிச்சுக்கிறேன்.
நான் ஃபோன் பண்ணல, அதை பற்றி நான் தான் பார்த்தேன், எடுக்கிறதுக்குள்ள கட்டாயி.
பாய்.